சொந்தங்களே, உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி பத்து நிமிஷம் மட்டும் பேசுறேங்க. சின்னதாக ஒரு இரண்டு கருத்துக்களை உங்களிடம் பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. மேஜர் மதன் அவங்க எல்லாமே பேசியிருக்கிறாங்க, நிறைய கருத்துக்கள் உங்க முன்னாடி வச்சிருக்கிறாங்க. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை போன்ற ஒரு தலைவர் உண்மையால் இந்தியாவில் இல்லை. அவருடைய காலகட்டத்தில் ஒரு பெரிய அநீதி அவருக்கு என்ன நடந்துச்சுன்னாங்க ஐயா, சுதந்திரத்திற்கு பிறகு காங்கிரசினுடைய ஆட்சி அமைந்த பிறகு இந்த என்சிஆர்டி புத்தகம் எல்லாமே ஆளுகின்ற கட்சியினுடைய கையில் இருந்துச்சு, ஆட்சியில் இருந்துச்சு. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவருடைய வரலாற்றை எல்லாம் இருட்டடிப்பு செய்து ஒரு இருண்ட சரித்திரமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுக்கு பிறகு நேதாஜி அவர்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக இருட்டடிப்பு செஞ்சுட்டாங்க. இன்னைக்கு இளைஞர்களுக்கு நேதாஜியை பற்றி பேச வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. காந்தியை பத்தி பேசுறது ரொம்ப எளிதுங்க ஐயா. ஏன்னா அந்த நாட்டினுடைய அரசியல், நாட்டினுடைய சரித்திரம் எழுதப்பட்ட விதம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் காந்தி அவர்களை சார்ந்திருக்கு. இன்னைக்கு காந்தி அவருடைய சரித்திரம் எந்த அளவுக்கு தெளிவா இருக்குன்னா, எந்த ட்ரெயின் எந்த ட்ரெயின் நம்பர்ல எந்த தேதியில பீட்டர் மேரிட்ஸ்பர்க்ல சவுத் ஆப்பிரிக்கால இறக்கி விட்டாங்க, அவர் எந்த ரூபா டிக்கெட் எடுத்தாரு, இறக்கி விட்ட டிக்கெட் கலெக்டர் பேர் என்ன, அந்த அளவுக்கு சரித்திரத்துல பதிவாயிருக்கு. ஆனா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஐயா அவருடைய சரித்திரம் அதெல்லாம் எதுவுமே நமக்கு தெரியாது, அந்த அளவுக்கு பதிவு செய்யப்படவில்லை. சில புத்தகங்களை படிச்சா தான் நமக்கு தெரியும். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை பொறுத்தவரை விவேகானந்தா அவர்களை, சுவாமி விவேகானந்தா அவர்களை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டு அவரை போல் இருக்க வேண்டும் என்று ஒரு பெரிய வைராகிய வாழ்க்கை வாழ்ந்தவர். இரண்டு கல்லூரியில படிச்சார். பிரசிடென்சி கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பதிமூன்றுல சேர்ந்தாருங்க. கல்லூரியிலிருந்து தேசியத்தை பேசுகின்றார் என்கின்ற ஒரே காரணத்துக்காக பிரசிடென்சி கல்லூரியிலிருந்து வெளியே அனுப்பிட்டாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்காட்டிஷ் சர்ச் காலேஜ்ல சேர்ந்தார். ஏன்னா அங்கிருந்து வெளியே அனுப்பிச்சனால. இந்த கல்லூரியில பிலாசபில தன்னுடைய பட்டப்படிப்பை முடிச்சார். அவர் பிறந்தது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு. இப்பதான் நூற்றாண்டு விழாவை திருப்பூர்ல விமர்சையா எக்ஸ்லான் ராமசாமி அண்ணா அவங்க பள்ளிக்கூடத்துல கொண்டாடி இருக்கின்றார்கள். நான் சொல்வது கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு. இந்த மனிதன் தன்னுடைய பதினாறு வயசுல தேசியத்தை பேசினார் என்பதற்காக பிரசிடென்சி கல்லூரியிலிருந்து வெளியே அனுப்பப்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை சிவில் சர்வீஸ் பரீட்சையை இங்கிலாந்து போய் தாங்க எழுதணும், இந்தியாவில் எழுத முடியாது. ஆங்கிலேயர்கள் தெளிவா இருந்தாங்க, யார்கிட்ட பணம் இருக்கு, யார் பணக்காரருடைய குழந்தை, யாருக்கு கிரீக் லாட்டின் போன்ற மொழிகள் தெரிந்திருக்கிறது, நீங்க கப்பல் பிடிச்சு இங்கிலாந்துக்கு வந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம், இன்னைக்கு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் எங்க இருக்கோ அந்த அரங்கத்துக்குள்ள அந்த அந்த ஊர்ல ஒரு தனி பில்டிங்ல தான் எக்ஸாமே நடக்கும், ஐசிஎஸ். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நான்குல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து வரை கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு ஆண்டுகள்ல அறுபத்தி மூன்று பேர் தான் இந்தியாவிலிருந்து ஐசிஎஸ் எக்ஸாமே பாஸ் பண்றாங்க.
ஐம்பத்தி ஒரு ஆண்டுகள்ல அறுபத்தி மூன்று பேர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இங்கிலாந்துக்கு பயணம் செய்து ஐசிஎஸ் எக்ஸாம் எழுதுறாங்க. அந்த எக்ஸாம்ல நான்காவது இடத்துல வர்றாங்க, ஓவரால் ஃபோர்த் ரேங்க், ஒரு பெரிய ரேங்க். திரும்ப இந்தியால வந்து அவர் ஒரு கலெக்டராக இங்க நியமிச்சிருப்பாங்க. சுதந்திரம் கிடைத்த பொழுது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஐசிஎஸ் பணியில் இருந்திருந்தாங்கன்னா ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வெள்ளைக்காரர்களுக்கு பணி செய்து ஒரு பெரிய மனிதராக வாழ்க்கை சுகத்தோடு ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவங்க ரிட்டையர் ஆயிருப்பார். ஆனா இந்த மனிதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஐசிஎஸ் பாஸ் பண்றாங்க. ஐசிஎஸ் பாஸ் பண்ண பிறகு யோசிக்கிறாரு, நாம் அதை எடுக்கணுமா வேண்டாமா, கண்டினியூ பண்ணணுமா வேண்டாமா. அந்த ட்ரைனிங் கூட ஒரு போலிங்க. இருபத்தி ஒன்றுல எனக்கு எதுவும் வேண்டாம் என்று இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக நேரிலே வந்து களத்தில் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டார். ஸோ அவருக்கு வயசு பாருங்க, அப்ப இருபத்தி நான்கு. ஐசிஎஸ் பாஸ் பண்ணும்போது அவருடைய வயது இருபத்தி மூன்று. இப்ப நம்ம வயசுல நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம என்ன ஏஜ்ல இருக்கோம் அப்படின்னு. இருபத்தி நாலு வயசுல எனக்கு ஐசிஎஸ்ஏ வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சுதந்திர போராட்டத்திற்காக களத்தில் இறங்கி போராட ஆரம்பிச்சார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்துல இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்ல சேர்ந்தாங்க. காங்கிரசினுடைய அகில இந்திய பொதுச் செயலராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல கேல்கட்டாவினுடைய மேயராக, அப்பவே கேல்கட்டாவினுடைய மேயராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பொறுப்பேற்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி ஒன்று வரை இருபது ஆண்டுகள்ல முழுமையாக ஆறு ஆண்டுகள் சிறையில கழிச்சார். முழுமையாக அந்த இருபது ஆண்டுகள் மக்கள் பணியில ஆறு ஆண்டுகள் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் சிறையில் இருந்திருக்கிறாங்க. ஆறு ஆண்டுகள் நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா இன்னைக்கு சிறைக்கு சும்மா போனவங்க, மெரினா பீச்ல தலைக்கு ஒரு ஏசி காலுக்கு ஒரு ஏசி வச்சு உண்ணாவிரதம் இருந்தவங்க, ஆயிரம் தென்னை மரம் வச்சிருந்தாங்க, பத்தே பத்து தென்னை மரத்தை மட்டும் வெட்டி எரிஞ்சிட்டு கள்ளுக்கடை போராட்டம் நடத்துறோம்னு சொன்னவங்க, ஆயிரம் ஆயிரம் பேர் கோயில் எல்லாம் திறந்த பிறகு அதன் பிறகு பத்தாண்டுகள் கழித்து கோயிலை திறந்தவர்கள், இவங்கெல்லாம் இன்னைக்கு தலைவர்களாக சரித்திரத்துல நம்முடைய புத்தகத்துல பக்கம் பக்கமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆனா இந்த மனிதனுடைய வயசை வச்சு பாருங்க, எந்த வயசுல பிறந்தாரு, எந்த வயசுல கல்லூரியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார், எந்த வயசுல ஐசிஎஸ் அதிகாரியாக பணி நியமனம் கிடைத்தது, எந்த வயசுல வேண்டான்னு சொன்னாரு, எந்த வயசுல ஒரு அரசியல் கட்சியில ஜாயின் பண்றாரு, இருபது ஆண்டுகள்ல ஆறு ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி இன்னும் யோசிச்சு பாருங்க ஐயா, இரண்டு முறை காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவராக இருந்திருக்கின்றார்கள். இரண்டு முறை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல மறுபடியும் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். அவருக்கும் மகாத்மா காந்தி அவர்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடுனால அது வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்து ஃபார்வர்டு பிளாக் கட்சி ஆரம்பித்தார். தமிழகத்திற்கும் ஃபார்வர்டு பிளாக் கட்சிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கம் இருக்கு, மிகப்பெரிய நெருக்கம்.
இன்னைக்கு சவுத் தமிழ்நாடு போனீங்கன்னா தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவில் ஆரம்பித்து, அதன் பிறகு மூக்கைய தேவர் அவர்கள் பாராளுமன்றத்தில் அவங்களுடைய பேச்செல்லாம் நீங்க பார்க்கணும். ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு தமிழகத்தில் கிடைத்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த காலகட்டத்தில் போராடியவர்கள், அது எல்லாம் கூட இளைஞர்கள் சரித்திரத்தினுடைய பக்கத்தை எடுத்து படிச்சு பார்க்கணும். ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக தமிழகத்தில் அரசியலில் யாரெல்லாம் இருந்தாங்க, எப்படிப்பட்ட மனிதர்களாக வாழ்ந்தார்கள் என்பதெல்லாம் நீங்க பார்க்கணும். அதன் பிறகு உங்களுக்கு தெரியும், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை பொறுத்தவரை அமைதி மார்க்கம் ஒரு பக்கம், அதிரடி மார்க்கம் ஒரு பக்கம். அதிரடி மார்க்கத்தை கையில் எடுத்தார். விரைவில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கணும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, கொடுக்கவே மாட்டாங்க, காலம் தாழ்த்துறாங்க. அப்பவே சிங்கப்பூர்ல ஆசாதி கவர்மெண்ட், இந்தியாவினுடைய அதிகாரப்பூர்வமான அரசு சிங்கப்பூர்ல நிறுவி இந்தியாவினுடைய பிரதமராக சிங்கப்பூர்ல ஆசாதி கவர்மெண்ட்டுக்கு பணி செய்ததும் கூட நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய சரித்திரத்துல மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. ஜப்பான், ஜெர்மனி, அலைடு ஆக்சிஸ் இரண்டு இரண்டு பிரிவுகளாக இரண்டாம் உலகப் போர் இருந்த பொழுது ஜப்பான் ஜெர்மனியின் பக்கம் போனாங்க. அதையெல்லாம் செய்து சண்டை போட்டு கடைசியில எப்படி இறந்தாங்க தெரியாது நமக்கு, அந்த சரித்திரம் தெரியாது, அந்த ரெக்கார்டை பிரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நேதாஜி அவர்களுடைய ஆஸ்தி எங்க இருக்கு தெரியாது. ஜப்பான்ல, ஜெர்மனியில நேதாஜி அவர்கள் போன இடத்தையெல்லாம் எத்தனையோ தலைவர்கள் வாழ்ந்த இடத்தையெல்லாம் விலை கொடுத்து வாங்குறோம். ஆனா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் வாழ்ந்த இடத்தையெல்லாம் விலை கொடுத்து வாங்கி மக்களுக்கு அதை ஒரு சரித்திரமாக சொல்லி இருக்கின்றோமா? அதெல்லாம் கிடையாது. அதனால் நிச்சயமாக இந்த அறக்கட்டளையை பொறுத்தவரை ஒரு பக்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவருடைய பெருமையெல்லாம் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு, இளைய தலைமுறைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை பற்றி சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு, அவரை பற்றி புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு. நிச்சயமாக வருகின்ற காலத்துல தமிழகத்துல நேதாஜி ஐயாவை பத்தி ரிசர்ச் பண்ணவங்க நிறைய இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் கூட்டிக் கொண்டு வந்து இளைஞர்களை இதே போல மண்டபத்தில் அமர வைத்து அவங்கள நீங்க பேச வைக்கணும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். எத்தனையோ பேர் தமிழகத்துல இந்தியன் நேஷனல் ஆர்மியில பணி செஞ்சவங்க, அவங்களுடைய சரித்திரம் டாக்குமெண்ட் ஆயிருக்கு. எத்தனையோ நல்ல மனிதர்கள் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை தமிழ்ல புத்தகத்துல போட்டிருக்கிறாங்க. அவங்கள கொண்டு வந்து திருப்பூர்ல நீங்க பேச வைக்கணும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். நிச்சயமாக நீங்கள் அதை செய்வீங்கள் என்கிற நம்பிக்கை இருக்கு. நான் பேச பேசுவதற்கு முன்பாகவே இந்த அறக்கட்டளையுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய சரத் சகோதரர் அவர்கள் என்னெல்லாம் செய்ய போறேன்னு சொன்னாங்க. அடுத்த அஞ்சு நிமிஷம் நான் சில விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கை அனுபவத்துல உங்க முன்னாடி நான் வைக்கணும்னு நான் சொல்றேன். ஐயா, இன்னைக்கு சேவை என்பதை யாரு மேலேயும் நம்ம புகுத்தக்கூடாது. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா ஒரு ஃபேஷன் ஆயிருச்சுங்க. நிறைய இடத்துல இளைஞர் என்ன சொல்றாங்கன்னா, நான் அரசியலுக்கு வர்றேன் இருபத்தி ரெண்டு வயசுல, முப்பது வயசுல.
எதுக்குப்பா அரசியலுக்கு வரல? நான் சேவை பண்ணணும். யாருக்கு சேவை பண்றேன்? மக்களுக்கு சேவை பண்ணணும். இத்தனை பேர் சேவை செய்யாத நீங்க புதுசா என்ன பண்ண போறீங்க? கேள்வி இல்லை. இல்ல அரசியலை சுத்தம் பண்ண வர்றேன் தம்பி, சுத்தம் பண்ண வர்ற மாதிரி இருந்தா ஒரு பத்து ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் கமிட் பண்ணி களத்துல இருப்பீங்களா? உங்களால முடியுமா? உங்களுக்கு குடும்பம் இருக்கு, ஒரு பொருள் சம்பாதிக்கணும், பொருள் ஈட்டக்கூடிய வயது இது, ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு நல்லா சம்பாதிக்கலாம் நீங்க. அதையெல்லாம் முடிச்சுட்டு நாற்பது வயசுல நீங்க அரசியலுக்கு வரலாமே. நான் நிறைய பேத்துக்கு இந்த கேள்வி கேட்பது உண்டு. சுதந்திர போராட்டத்தின் போது பத்து வயசுல பாஞ்சு வயசுல அரசியலுக்கு வந்தாங்கன்னா வேற. எனக்கு இந்தியாவை பொறுத்தவரை ஒரு வளர்கின்ற நாடு, வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். நான்கு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தில் இருக்கும், மிக வேகமான வளர்ச்சி. இந்தியாவை பொறுத்தவரை ஜனநாயகம் இருக்கு, எல்லாமே ஓட்டு போடுறோம், ஓட்டு போட்டு தலைவரை தேர்ந்தெடுக்கிறோம், யாரும் வாக்குப்பெட்டியை கைப்பற்றவில்லை. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு தெளிவு தேவை என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஒரு தெளிவு, என்ன பாதையில் அவங்க போகணும், அதற்காக நேரத்தை எவ்வளவு கொடுக்கணும், எந்த வயசுல அந்த பாதையை தேர்ந்தெடுக்கணும், தொழில் முக்கியமா, சம்பாதனை முக்கியமா, குடும்பம் முக்கியமா, சேவை முக்கியமா, இல்ல இந்த நான்கும் முக்கியமா? ஒரே நேரத்துல நான்கையும் செய்ய முடியுமா? நான் தொழிலும் செய்வேன், குடும்பத்தையும் பார்த்துக்குவேன், சமுதாயத்திலையும் நான் நிம்மதியாக இருப்பேன், அதே நேரத்தில் என்னுடைய சிறிய நேரத்தை இது போன்ற அறக்கட்டளை கொடுப்பேன். இப்ப அரசியல் கட்சிகள் இன்னைக்கு பெரும்பாலுமே உங்களுடைய நேரத்தை முழுமையாக அரசியல் கட்சிகள் எதிர்பார்க்கிறாங்க. முழுமையா நீங்க பணி செய்யணும், அவைலபிளா இருக்கணும். நம்முடைய மாவட்ட தலைவர்களை எந்த வேலையும் செய்ய முடியாது, காலையிலிருந்து இரவு வரை கட்சியை சார்ந்துதான் அவங்க இருக்கணும். யாராவது தலைவர்கள் வருவார்கள், அவங்களுக்கு பூத் கமிட்டி வேலை இருக்கும், அவங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம் அரசுக்கு எதிராக பண்ணுவாங்க. இன்னைக்கு முழு நேர அரசியல்வாதிகளாக நாம் மாற ஆரம்பித்த பிறகுதான் தமிழகத்துல தவறுகள் நடக்க ஆரம்பித்திருக்கிறது. என்னைக்கு ஒரு அரசியல்வாதி நான் முழு நேரமா அரசியல் பண்றேன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கு தான் தவறுகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா வேலை இல்லை, வேலை இல்லை, அவங்களுக்கு எந்த வேலையும் இல்லை. ஏன்னா வேற வழி இல்லை. ஸ்ரீனிவாசனோ செந்தில்குமார் அண்ணனோ தலைவராக போட்ட பிறகு அது மட்டும்தான் வேலை. பட் எத்தனையோ பேர்த்துக்கு மகாத்மா காந்தி அவர்கள் ஏழு விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. இந்த ஏழு தவறுகள் செய்தா மன்னிப்பே இல்லை அப்படின்னு ஏழு விஷயம் சொல்லியிருப்பாங்க. ரெண்டு விஷயம் பொது சேவைக்கு வர வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இரண்டு விஷயம் பொருந்தும். அந்த ஏழு ரெண்டுல ஒண்ணு வந்து பாலிடிக்ஸ் வித்தவுட் பிரின்சிபல். ஒரு அரசியல் நீங்கள் செய்யும் பொழுது அதுல பிரின்சிபல் இல்லாம நீங்க அரசியல் பண்றீங்கன்னா ஏழு தவறுல அது ஒரு தவறு. Living without money from your own work. நீங்க வாழுகின்ற விதத்துல வரக்கூடிய காசு நீங்க சம்பாதிக்காம அந்த பணம் வந்துச்சுன்னா அதுவும் ஒரு மாபெரும் தவறு. இன்னைக்கு எத்தனையோ பேர் பொது சேவைக்கு வர்றவங்க அறிவுறுத்துறது, தயவு செய்து உங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தை நீங்க நிலைநிறுத்துங்க.
இந்தியா வளருதுங்க சார். இன்னைக்கு நாலு ட்ரில்லியன் சார், நாலு ட்ரில்லியன். ஒரே வருஷத்துல அஞ்சு ட்ரில்லியன். அந்த ஸ்பீட்ல குரோ ஆயிட்டு இருக்கும். நமக்கு ஃபர்ஸ்ட் ட்ரில்லியன் வர்றதுக்கு அறுபது வருஷம் ஆச்சு, சிக்ஸ்டி இயர்ஸ். கடைசி ட்ரில்லியன் ஒரு வருஷம் ஆறு மாசத்துல சேர்த்திட்டோம். நான்கு டு அஞ்சு ஒரு வருஷத்துல அடிச்சிருவோம். ஸோ இவ்வளவு வேகமாக வளரக்கூடிய நாட்டுல நீங்க நல்ல முறையில பொருள் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், நியாயமான முறையில வரி கட்டணும், நன்றாக இருக்கணும், இது போன்ற அறக்கட்டளைக்கு செலவு பண்ணணும், குழந்தைகளை படிக்க வைக்கணும், இதெல்லாம் ஊக்குவிக்கணும். இதை நீங்க தப்பி தவறி கூட மறந்து விடாதீர்கள். திரும்ப இந்த வாய்ப்பு, வளர்ச்சி பாதை எப்பொழுதும் உங்களுக்கு கிடைக்காது. சரிண்ணா, நான் குழப்பத்தில் இருக்கேன், அறக்கட்டளைக்கு நான் வந்திருக்கேன், எவ்வளவு நேரம் கொடுக்கணும்னு தெரியல. ஐயா, உங்களுக்குள்ள இந்த கேள்வியை கேட்டுக்குங்க. நம்ம சமூக பணி செய்யக்கூடிய நாம் எதற்காக சமூக பணி செய்யறோம்? நம்ம ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணவா, இல்ல சமுதாயத்துல நான் பெரிய ஆளுன்னு சொல்றக்கா, இல்ல நமக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் நாம ஒளித்து வைத்து விட்டு மக்கள்கிட்ட அட்டென்ஷன் நாம வாங்கவா? இந்த இளைஞர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய குழப்பம், ஆனா எந்த பாதையை தேர்ப்பது இருப்பது ஒரே குழப்பமா இருக்கு, ஒரே குழப்பமா இருக்கு. உங்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், அப்படி குழப்பமா இருந்துச்சுன்னா ஒரு வருஷம் ஒரு வருஷம் களத்துக்கு வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு வருஷம் நீங்க பணி செய்யுங்க. மகாத்மா காந்தி டர்பனுக்கு போயிருக்காருங்க ஐயா. நீங்க யாராச்சும் சவுத் ஆப்பிரிக்கா போனா டர்பனுக்கு போகணும். அங்க ஒரு ஃபார்ம் நடத்துறார், ஒரு ஃபார்ம். யாருக்கெல்லாம் குழப்பமா இருக்க எல்லாம் வாங்கியா டர்பனுக்குங்கிறார், எல்லாம் போறாங்க. பாத்ரூம் கழுவுறது உங்க கையில, விவசாயம் பண்றது உங்க கையில, சமைக்கிறது உங்க கையில, ஆடு வளர்த்துறது உங்க கையில, ஆட்டுல பால் கறக்கிறது உங்க கையில, எல்லாத்தையும் சொந்தமா நீங்க செய்ய செய்ய ஒரு தெளிவு கிடைக்கும்ங்கிறார். சோ மகாத்மா காந்தி போன இடத்துல அந்த எக்ஸ்பெரிமெண்டல் ஃபார்ம். மக்களுக்கு இவ்வளவு குழப்பமாக இருந்தால் தெளிவு எப்படி வரும் என்றால், களத்துல வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு வருஷம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருபத்தி மூணு இருபத்தி நாலு, அண்ணே நான் ஒரு வருஷம் பிரேக் அடிக்கிறதுக்குள்ள என்கிட்ட பணம் இல்லைன்னு நினைச்சீங்கன்னா, ஒரு ஒரு சனிக்கிழமையும் ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு கிராமத்துக்கு போங்க. ஒரு ஒரு சனிக்கிழமையும் ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு அனாத ஆசிரமத்துக்கு போங்க. ஒரு ஒரு சனிக்கிழமையும் ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு விவசாய தோட்டத்துல கூலி வேலைக்கு நாச்சி போங்க. நீங்க பெரிய ஆளா இருக்கலாம், நீங்க திருப்பூர்ல பட்டன் மாஸ்டர் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற இருக்கலாம், நான் கட்டிங் மாஸ்டர் சம்பாதிக்கலாம் இருக்கலாம். ஆனா ஒரு இரண்டு நாள் உங்களுக்காக இயற்கையோடு மக்களோடு எதிர்பார்ப்பு இல்லாம நீங்க ஒரு வருஷம் வேலை செய்யுங்க சார், ஒன் இயர். எனக்கு அந்த குழப்பம் வந்த பொழுது இரண்டாயிரத்தி ஏழுல என்னோட இன்ஜினியரிங் நான் முடிச்சேங்க ஐயா. இன்ஜினியரிங் முடித்த பிறகு வேலை கிடைச்சிச்சு. காலேஜில் வேலை கொடுத்தாங்க. பிளேஸ்மெண்ட்ல முதல் நாள் வேலை வாங்கிட்டேன். டாடா கன்சல்டன்சி சர்வீஸ்ல இன்ஜினியர்.
நான் சில பேருக்கு சொன்னேன், நான் டிசிஎஸ்ல போய் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல, ஜாப் ஆஃபர் இருக்கு, வேலை கொடுத்துட்டாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட் ஆயிருச்சு. எங்க அப்பாவை கூப்பிட்டு சொன்னேன், அப்பா டிசிஎஸ்ல வேலை கொடுத்துருக்காங்க, ஆனா நான் வேலைக்கு போக மாட்டேன். எங்க அப்பா சொன்னாரு, நீ வேலைக்கு போகலன்னா வீட்டு பக்கமே வந்துடாத, அங்கேயே இருந்துக்க. எந்த நடுத்தர குடும்பத்துல நீங்க அப்பாட்ட ஃபோன் பண்ணி நான் வேலை கிடைச்சிருக்கு வேலைக்கு போக மாட்டேன்னா யாரு ஏத்துக்குவாங்க? அப்ப ஒரே குழப்பம், என்ன செய்யறது? இருபத்தி மூன்று வயதுல என்ன செய்யறதுன்னு புரியல எனக்கு. அந்த மாதிரி சில இளைஞர்கள் அமர்ந்திருக்கலாம். தொழில் ஆரம்பிக்கலாமா தெரியல, எம்பிஏ போலாமா தெரியல, மக்களுக்கு சேவை பண்ண போலாமா தெரியல. அப்ப என்ன பண்ணுங்க, ஒரு வருஷம் எதையும் இல்லாம வேலை செய்வோம். சாப்பிட்ற பணம் வேணும். எங்க அப்பாட்ட போய் கேட்கிற அளவுக்கு எனக்கு துணிவில்லை, வேலைக்கும் போகல. அப்ப கோயம்புத்தூர்ல ஒரு எம்பிஏ இன்ஸ்டிடியூட், அவங்ககிட்ட எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு கவுன்சிலரா ரிசப்ஷனிஸ்டா ஜாயின் பண்ணேன் ரெண்டாயிரத்தி எட்டுல. ஸோ எனக்கு எட்டாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. டெய்லி நான் நாலு மணி நேரம் வேலை பார்ப்பேன். சாயந்தரம் ஆறு மணிக்கு போனால் பத்து மணி வரைக்கும் ஆஃபீஸில் இருக்கணும். யாராச்சும் எம்பிஏ பற்றி பேசுறாங்கன்னா அவங்கள உட்கார வச்சு நான் பேசுவேன். ஒரு வருட காலம் எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துல நம்ம வாழணும். அந்த எட்டாயிரம் ரூபாய்க்கு ஊருக்கு போகக்கூடாது, அப்பாவை பார்க்கக்கூடாது. அந்த எட்டாயிரம் ரூபாய்க்கு வாடகை கொடுக்கணும், எட்டாயிரம் ரூபாய் பைக்குக்கு பெட்ரோல் போடணும், எட்டாயிரம் ரூபாய்க்கு மூணு வேளை சாப்பாடு சாப்பிடணும். அப்ப என்ன ஆச்சுனாங்க, ரெண்டாவது மாசம் கோயம்புத்தூர்னுடைய ஒரு பெரிய எக்ஸ்பர்ட் ஆயிட்டேன். எந்த மெஸ்ல வியாழக்கிழமை சிக்கன் பிரியாணி போடுவாங்க, முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு எந்த சிக்கன் பிரியாணியில ரெண்டு லெக் பீஸ் இருக்கும். ஒரு படத்துல செந்தில் சொல்லுவார், இதெல்லாம் இன்ஃபர்மேஷன் பாஸ், எந்த புளியோதரை எந்த கோயில்ல போடுவாங்க, எந்த எந்த சக்கரை பொங்கல் எந்த கோயில்ல போடுவாங்கன்னு ஒரு படத்துல பாத்தீங்கன்னா அந்த செந்தில் மாதிரி கொஞ்ச நாளைக்கு நான் இருந்தேன். ஏன்னா இருக்கிற பணத்தை கச்சிதமா செலவு பண்ணணும். எந்த மெஸ்ல ஃபுல் மீல் சாப்பிட்டா சாயந்தரம் சாப்பாடு தேவையில்லை, எந்த இதுல நைட்டு சாப்பிட்டா காலையில பிரேக்ஃபாஸ்ட் தேவையில்லை. நம்ம எட்டாயிரம் ரூபாயில மேனேஜ் பண்ணணும். அந்த ஒரு வருடம் என்னுடைய வாழ்க்கையினுடைய மிகச்சிறந்த வருடம். இன்னைக்கு எனக்கு நாற்பது வயசு ஐயா. இருபத்தி மூன்று வயசுல இருந்து இருபத்தி நான்கு வயசு அந்த ஒரு வருஷம் எனக்கு கிடைச்சது. இரண்டாயிரத்தி எட்டுல என்னோட வாழ்க்கையில மிக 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 முக்கியமான திருவண்ணாமலை கோயிலுக்கு போவாங்க ஐயா, எல்லா பௌர்ணமிக்கும் போவேன். இருநூறு ரூபா பணம் கொடுத்து ஏதாச்சும் ஒரு ரூம்ல வாடகை கொடுப்பாங்க. ஒரு சாதாரண ஒரு பாய் இருக்கும், அதை போட்டு படுத்து தூங்கிக்குவேன். அதே திருவண்ணாமலைக்கு என்னைக்கு போனா கட்சிக்காரங்க வராங்க, அண்ணன் இங்க வாங்கனே, அண்ணன் விஐபி கியூல போலானே, அண்ணன் இந்த சிறப்பு தரிசனம் இருக்குன்னே, முன்னாடி போய் நிக்கலான்னு. அதே திருவண்ணாமலையில எத்தனையோ கிரிவலம். இன்னைக்கு எனக்கு பிடிச்ச விஷயம், சாதாரண மனிதராக ஒரு பாயை போட்டு இருநூறு ரூபா ரூம்ல கொடுத்தீங்கன்னா குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு சிவனை பார்த்துட்டு வந்தேன். எல்லா பௌர்ணமிக்கும் தவறாம என்னை உருவாக்கியது, என்னை செதுக்கியது அந்த பன்னிரண்டு மாதங்கள்.
ஆனால் நீங்க அதை செய்யணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். குழப்பத்துக்கு ஒரு விடை, ஓ இதுதான் நம்ம பாதை, இதை எடுப்பு அடிப்போம். இன்னைக்கு எல்லாரும் குழப்பத்துல இருக்கீங்க, உண்மையை சொல்ற குழப்பத்துல இருக்கிறேன். சினிமா மோகம், மாயை, சமூக வலைத்தளம், எதை பார்த்தாலும் உடனே நமக்கு பணக்காரனாகணும்னு தோணுது, எதை பார்த்தாலும் உடனே சாதிக்கணும்னு தோணுது, அட்டென்ஷன் எதிர்பார்க்கணும். நான் இடத்துக்கு போனா அண்ணே வணக்கம்னு சொன்னா தான் நமக்கு ஒரு சந்தோஷம், வணக்கம்னு சொன்னா ஏன் நம்மளை மதிக்கலையாட்டிருக்குன்னு இளைஞர்களுக்குள்ளேயே ஒரு கௌரவ குறைச்சல் வருது. அந்த ஈகோவை உடைக்கணும். நம்ம ஒண்ணும் இல்லை, நம்ம இறந்த பிறகு புழுக்களாக இந்த மண்ணுல போக போறோம், நம்மளை எல்லாம் மறந்துடுவாங்க. வாழ்ற வரைக்கும் தான் இந்த ஜிப்பா கிப்பாலாம் போட்டுக்கிட்டு இந்த பந்தாலாம் ஒரு நாற்பது வருஷம் தான் அப்படிங்கிறது புரிஞ்சாதான் வாழ்க்கை நமக்கு ஆரம்பமாகும் அன்பு சொந்தங்கள். அதனால குறிப்பாக இந்த அறக்கட்டளை ஆரம்பிக்கின்ற இந்த நாள்ல இளைஞர் பட்டாளத்துக்கு நீங்க உண்மையான சேவை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க யாருன்னு எப்ப புரிஞ்சுக்குவீங்கன்னா, நீங்க இருக்கிற இடத்துல இருந்து நகர்ந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா இருக்கிற இடம் எப்படி, நண்பர்கள் ஜாஸ்தி, மாப்பிள்ள வா போலாம், பைக் ஸ்டார்ட் பண்ணு வா, இங்க போலாம், இந்த ஹோட்டலுக்கு போலாம், இங்க போனா இந்த மெஸ்ல சாப்பிடலாம், வா மாப்பிள்ள இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு பார்க்கலாம். ஒரு ஒரு தமிழ்நாட்டு இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் என்ன, ஒரு ஒரு ஹீரோவையும் அந்த படத்தை நூறு கோடி ரூபாய் ஓட்டுறக்கா நாம இருக்கும். அவன் படம் ரிலீஸ் பண்ணோடனே நூறு கோடி ரூபாய் அவன் படத்துல வசூல் பண்றதுக்கு தான் இளைஞர்கள் நாம இருக்கோமா? முதல் நாள் முதல் ஷோல நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கி, அவன் பாப்கார்ன் முந்நூறு ரூபாய்க்கு வாங்கி, காஃபியை நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு குடிச்சு ஒரு படத்தை பார்த்து வெளியே வந்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் பாக்கெட்ல இருந்து ஆட்டை போட்டுறாங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன். இது நமக்கு இன்னைக்கு ஒரு சந்தோஷமா இருக்காப்பா. இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராமை திறந்தாவே நமக்கே ரொம்ப சங்கடமா இருக்கு. எந்த இட்லி சாப்பிட்டேன், எப்படி சாப்பிட்டேன், அந்த மூஞ்சி இப்படி வச்சு போட்டோ எடுக்கிறாங்க, இப்படி வச்சு போட்டோ எடுக்கிறாங்க, ஒரே மூஞ்சி தாங்க இருக்கு, ஒரே பேக்ரவுண்ட் தான் இருக்கு. எத்தனை விதத்துல அந்த போட்டோ எடுக்கிற நேரத்தை வேற எதுக்காச்சும் நம்ம பயன்படுத்தணும்னா எவ்வளவு சிறப்பாக நாம் வரலாம். இன்ஸ்டாகிராம்காரன் உங்க ஒரு ஒரு அக்கௌண்ட்டுக்கு மாசம் ஒரு ஒரு அக்கௌண்ட்டுக்கு மாசம் அவன் ஏழு டாலர் சம்பாதிக்கிறான். மானிட்டைசேஷன் வந்து செவன் டாலர் ஒரு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்கு செவன் டாலர், சாரி மாசம் இல்ல வருஷத்துக்கு, வருஷத்துக்கு ஏழு டாலர் ஃபேஸ்புக் மெட்டா சம்பாதிக்கிறான் உங்களை வச்சு. ஏன்னா நீங்க கஸ்டமர் இருந்தா தான் ஆடு புஷ் பண்ண முடியும். ஆடு புஷ் பண்ணா தான் மார்க்கெட்டிங்காரன் பணம் கொடுப்பான். மார்க்கெட்டிங்காரன் பணம் கொடுத்தா தான் மார்க் ஜக்கர்பர்க் பணக்காரனா இருப்பான், உலகத்துல மூணாவதா இருப்பான். ஸோ அவன் மெட்டா வளர்த்துறதுக்காக நாம போட்டோ எடுத்து நாம செல்ஃபி எடுத்து விதவிதமா போஸ்ட் கொடுத்து நமக்கு அவன் ஏழு டாலர் அக்கௌண்ட்ல போட்டா கூட சந்தோஷம் தானே. டேய் தம்பி என்னை வச்சு ஏழு டாலர் வாங்கினேன், அதுல ஒரு நாலு டாலர் கொஞ்சம் அக்கௌண்ட்ல போட்டா ஒரு ரெண்டு பரோட்டா சாப்பிட்றதுனாச்சும் யூஸ் ஆகும். ஸோ அதுலயும் ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை. சமூக வலைதளத்தை ஒரு ரூபாய் ஒரு பைசா நமக்கு பிரயோஜனம் கிடையாது. அதே போல வாழ்க்கையில இளைஞர்கள் இதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப கிடைக்காது ராஜா, கிடைக்காது. இந்த பத்து வருஷம் விட்டுட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இந்த இருபது டு முப்பது நீங்க உங்களை செட் பண்ணி ஆகணும், செட் பண்ணி ஆகணும். அப்படியே கல்யாணம் ஆகும், அப்படியே குழந்தை வரும், அப்படியே ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். அப்புறம் குடும்பஸ்தன் படத்துல என்னுடைய அன்பண்ண நடிச்சார்ல, அந்த கதை தான் நமக்கும்.
என்னன்னா மாச பட்ஜெட்டை போட்டு கேபிள் பில்லை கட்டி இவனுங்க விற்கிற விலைவாசிக்கு வாங்கி கரண்ட்டை ஏத்துற இந்த கரண்ட் பில்லை கட்டி எங்கன்னா வாங்குறது, பட்ஜெட் போட்டு தான் வாழணும். அதனால் சொந்தங்கள் இன்னைக்கு இந்த அறக்கட்டளையில சேவைன்னு வந்திருக்கவங்களுக்கு அன்பான வேண்டுகோள், சேவை செய்வதற்கு நீங்க தயாரா இருக்கீங்களா? இல்ல ஞாயிற்றுக்கிழமை லீவுன்னு புடிச்சிட்டு வந்து உட்கார வச்சுட்டாங்களா? இது முதல் கேள்வி. இது எனக்கும் இந்த கேள்வி நான் கேட்கிறேன். ஏன்னா ஹானஸ்டா பேசணும், ஏன்னா உங்களுடைய நேரத்தை நான் எடுத்துட்டு இருக்கேன். அண்ணே நான் சேவை செய்ய தயாரா வந்துட்டேன்னா நேரத்தை கொடுங்க, மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அண்ணே நான் சேவை செய்யறதுக்காக வரல, கொஞ்சம் தான் வந்தேனே, எனக்கு அண்ணனை தெரியும், வரலைன்னா காடேஸ்வர சுப்பிரமணியன் அப்படியே தங்கராஜனை பாப்பாரு, அந்த பையன் எதுக்கு வரலன்னு கேட்பாரு, இந்த பையன் எதுக்கு முன்னாடி இருக்கலாம், அதனால நான் சனி ஞாயிறு மட்டும் கொடுக்குறேனே, சனி ஞாயிறு தயவு செஞ்சு கொடுங்க. ஆனா இல்லனே நான் தெளிவா இல்லை, ஒரு ஆறு மாசம் போய் எதுவுமே செய்யல, நான் ஒரு அனாத ஆசிரமத்தை பார்க்கறேன், விவசாயம் பண்றேன், எனக்கு புரிதல் வந்த பிறகு நான் களத்துக்கு வர்றேன், அதுவும் சந்தோஷம். ஆனா இந்த நிகழ்ச்சி முடிச்சு வெளியே போகும்போது தெளிவோட போங்க அப்படிங்கறத என்னுடைய வேண்டுகோள். தெளிவோட போங்க. பணம் சம்பாதிக்கணுமா? தெளிவா சம்பாதிக்கணும். தெளிவா சம்பா இருபத்தி நாலு மணி நேரம் பணம் சம்பாதிக்கணுமா? சம்பாதிங்க சார், அது ஒரு தப்பும் கிடையாது. என்ன தப்பு? நாட்டுக்கு டாக்ஸ் கொடுக்குறீங்க, என்ன தப்பு அதுல? சேவை பண்ணாம உங்களுக்கு நீங்க சேவை பண்ணி இன்னைக்கு அம்பானி வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் டாக்ஸ் கொடுக்குறான். நம்ம சும்மா டீ கடையில் உட்கார்ந்து ஒரு வடையை வாங்கிட்டு அம்பானி அதானி அவன் பேசுறோம். ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் கோடி போன ஆண்டு அவங்க டாக்ஸ் கட்டிருக்காங்க. One lakh eighty six thousand crore. இந்தியாவுடைய பட்ஜெட்ல நான்கு சதவீதம் அம்பானியினுடைய காசு. தவறு இல்லை, நல்லா சம்பாதிங்க, நல்லா பணம் சம்பாதிங்க, டாக்ஸ் கட்டுங்க, மக்களுக்கு நல்ல ரோடு போடலாம், செய்யலாம். அதனால நம்ம யாரும் ஏமாத்த வேண்டாம், ஒளிவு மறைவான வாழ்க்கையை வாழ வேண்டாம், தெளிவா வாழணும். இல்ல சேவை பண்ணுமா, முழுமையா இறங்கி அடிச்சு தூக்குங்க பார்த்தோம். அதற்கு தெளிவு உங்களுக்கு வேண்டும். இந்த மாய வலையில, மாயாஜாலத்துல, பேஸ்புக்ல, சமூக வலைதளத்துல தயவு செஞ்சு மாட்டிக்காதீங்க. இன்னொருத்தரை இம்ப்ரெஸ் பண்ண பார்க்காதீங்க சார். இன்னைக்கு யாருமே அடுத்தவங்களை பத்தி நினைக்கிறதுக்கு யாருக்கும் நேரம் இல்லை. நாம தான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம், நம்மளை இப்படி நினைப்பாங்களோ, நம்மளை அப்படி நினைப்பாங்களோ, நம்ம பண்றதை பத்தி இப்படி நினைச்சுக்குவாங்களா, எல்லாம் அவங்கவுங்க பிஸியா இருக்காங்க. நம்மளை பத்தி நினைக்கிறவங்களா யாரும் இல்லை. அதனால உங்களைய பத்தி நீங்க நினைங்கன்னு தான் நான் திரும்ப சொல்றேன். உங்களைய பத்தி நீங்க நினைச்சுக்க, நீங்க சரியா இருக்கீங்களா, சரியான பாதையில போறீங்களான்னு. ஏன்னா இவ்வளவு இளைஞர் சக்தி சார், இளைஞர் படை, இதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ரொம்ப தவறா போயிடும், ரொம்ப தவறா போயிடும். பணம் சம்பாதித்து உங்கள் வாழ்க்கை, நாட்டினுடைய வாழ்க்கையை முன்னேற்ற வேண்டும் என்றால் முழுமையா இறங்கடிங்க. சேவை பண்ணும், முழுமையா வாங்க. வாரத்துக்கு ரெண்டு நாள் நான் கொடுப்பேன், முழுமையா வாங்க, ஆனா சந்தோஷமா வாங்க. எதுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்றேனாங்க, ஆய்வறிக்கை என்ன சொல்லுதுன்னா, பத்துல இரண்டு இளைஞர்கள், அதாவது இந்தியா இளைஞர்னா பதினைந்து வயசுல இருந்து நாற்பது வயசு வரை இளைஞர் நம்ம சொல்றோம். வயசுல பத்துல நான்கு பேர் என்ன சொல்றாங்கன்னா, நான் லோன்லியா இருக்கேன், என்கிட்ட பேசுற கூட யாரும் இல்லை, நான் லோன்லியா இருக்கேன். அந்த லோன்லினஸ் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல டிப்ரெஷனா மாறிடும். அந்த டிப்ரெஷன் கொஞ்ச நாள்ல சூசைடல் டெண்டன்சியா மாறிடும். இது வந்து ஒரு சைக்கிள் சார், இது ஒரு சைக்கிள். நான் லோன்லியா இருக்கேன்னு யாராவது சொன்னீங்க, எனக்கு யாருமே இல்லை, நான் தனியா இருக்கேன்னு நினைச்சீங்கன்னா, களத்துக்கு வர வேண்டிய நேரம், சமூக வலைதளத்திலிருந்து வெளியே வர வேண்டிய நேரம், டு மீட் ரியல் பீப்புள், உண்மையான மனிதர்களை தொட்டு பார்த்து பேசுவதற்கான நேரம். அதையெல்லாம் நிச்சயமா நீங்க செய்யணும். அது நீங்க செஞ்சிட்டீங்கன்னா அந்த அறக்கட்டளை வெற்றி. இந்த அறக்கட்டளையில வந்து இத்தனையோ பேர் மரம் நடுறா, நாமளும் ரெண்டு மரம் நட்டு என்ன பண்ண போறோம்? திருப்பூர்ல நடாத மரமாங்க. என்ன அறக்கட்டளை சார் திருப்பூர்ல? கிளாசிக் போல அவங்களுக்கு வனத்துக்குள் திருப்பூர் லட்ச லட்ச லட்சமா நட்டுட்டாங்க, நட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப நாம் இன்னைக்கு தெளிவா எதுக்கு இருக்கோம்? இவங்க தெளிவா இருக்கிறாங்க. இளைஞர்களை மேம்படுத்தி உங்களுடைய பொட்டன்ஷியலை கண்டுபிடிச்சு சமுதாயத்தை கொண்டு வரணும். தெளிவா இருக்காங்க. அதில் நீங்க யார் என்பதை உங்களுக்கு உணர்த்த வேண்டும். அதுல தெளிவா இருக்காங்க. அனுமானே மலையை தூக்குற வரைக்கும் அனுமானுக்கே அந்த சக்தி இருக்குன்னு தெரியல. மலை தூக்குனதுக்கு அப்புறம் தான் எப்பா இவ்வளவு சக்தியா. ஆனால் அன்பு சொந்தங்களே, ஒரு ஒருவருமே இங்க வந்து ஃபயர். உங்க உடம்புக்குள்ள மைட்டோகாண்ட்ரியா ஒன்று ஓடிட்டு இருக்குங்க சார். எங்க இருக்குன்னா செல்லுக்குள்ள இருக்கு. உங்களுக்கு எனர்ஜி அந்த மைட்டோகாண்ட்ரியா தான் கொடுக்குது. அது ஒரு பேட்டரி செல் மாதிரி. அந்த மைட்டோகாண்ட்ரியா ஒரு செல்லுக்குள்ள உங்களுக்கு எனர்ஜி வருது. உங்க உடம்புல நாலு ட்ரில்லியன் மைட்டோகாண்ட்ரியா இருக்கு, ஃபோர் ட்ரில்லியன். உங்க எனர்ஜியை கரெக்டா நீங்க ஒருநிலைப்படுத்துனீங்கன்னா நீங்க ஒரு ஆட்டம் பாம். உங்க உடம்புல நாலு ட்ரில்லியன் செல், அதுக்குள்ள நாலு ட்ரில்லியன் பேட்டரி. ஆனா எதுவுமே ஃபயரா நம்ம ஃபயராக விடுறதில்லை. மனசு அந்த ஒரு இடத்துல இருக்கிறது. எப்படி பெரிய யோகிகள், ஞானிகள், சுவாமி விவேகானந்தா ஃபயர் பண்றாங்கன்னா ஒருநிலைப்படுத்துறாங்க எனர்ஜி. இன்னைக்கு உங்க எனர்ஜியை ஒருநிலைப்படுத்திட்டீங்கன்னா எதையும் உங்களால் சாதிக்க முடியும். அவ்வளவு உள்ள இருக்கு சார் எனர்ஜி. நீங்க ஒரு ஆட்டம் பாம் சார், நீங்க நீங்க ஒரு ஹைட்ரஜன் பாம். அவ்வளவு எனர்ஜி பாடிக்குள்ள ஓடிட்டு இருக்கு. அது என்ன பண்றதுன்னு தெரியாம இங்கே எங்கேயும் சுத்திக்கிட்டு இருக்காது. அதனால் நிச்சயமாக உங்கள் அண்ணன், நான் பேசுனதை உரிமை எடுத்து உங்க அண்ணனா பேச, அரசியல் தலைவரால நான் பேசல, ஒரு அரசியல் கட்சி தொண்டனா பேசல, உரிமையோடு நீங்க நல்லா இருக்கணுங்கிற உரிமையோடு ஆக்ரோஷமாக கொஞ்சம் கடுமையாக நான் பேசிருக்கிறேன். உங்க அண்ணனா வச்சுக்கணும். உங்க வீட்டுல அண்ணன் இருந்தா எப்படி பேசணும்? அதனால அந்த நிகழ்ச்சியை முடித்து நீங்கள் தெளிவோடு செல்ல வேண்டும். ஒரு விஷயத்தை எடுங்க, நேரம் கொடுங்க. அல்லது என்னை மாறி இருபத்தி ரெண்டு வயசுல என்ன பண்றதுனே தெரியலன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு வருஷம் எல்லாத்துல இருந்து வெளியே வந்து சாதாரணமா ஒரு வேலையை செய்யுங்க. உங்க ஈகோ முதல்ல உடைங்க. ஈகோ உடைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். நிச்சயமா உங்களுக்கு நடக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து நடந்து கொண்டிருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய எல்லா இளைஞர் பட்டாளம் எல்லாம் இருக்கிறாங்க பாருங்க. அக்காலாம் நேரம் கொடுத்து, இளைஞர் படை நேரம் கொடுத்து, நம்முடைய நிறைய குழந்தைகள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நேரம் கொடுத்து சிலம்ப குழந்தைகள் வந்திருக்கிறாங்க, நிறைய விருது வாங்கக்கூடிய குழந்தைகள் வந்திருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் யார் என்பதை வேகமாக புரிந்து கொண்டு உங்களுடைய ஆற்றலை இந்த உலகம் பார்க்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களிடம் அதை நடத்தி காட்ட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத்.